காலை வணக்கம் காய்ஸ். டே 1 மியான்மாரில் இன்றைக்கி பீலிகான் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிளை பார்க்கறதுக்காண்டி காலைல கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஃபேமஸான டெம்பிள். ஸோ அதை பார்க்கறதுக்காண்டி தான் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கும் ஒரு க்யூரியாசிட்டியோடு இருக்கிறேன், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ தெரியல. போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்கிறேன். ஓகே, சீட் பெல்ட் போட்டு விட்டுக்கலாமா? ஆ சரி, முன்ன அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
மச்சான் வாங்க, முன்ன வாங்க.
இந்த சைடு வரவா?
ஆ வாங்க, பார்த்து வாங்க.
அவ்வளோதான்.
சீட் பெல்ட் போட்டு விட்டுலாமா?
போடலாம்.
ஆ இல்லை, போடலாம், போட்டு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல, போடலாம்.
அதெல்லாம் இருக்கு.
என்ன சீப்பா? அதுக்கு உங்களுக்கு ஃபைன் போடுறாம.
ஆ
ஆமா, ஃபைன். ஓகே, பரவாயில்ல.
அந்த வரேன். நீங்கள் உங்களுக்கு உட்காரா? நீங்கள் சரி.
அப்புறம்
சாரி. ஆ
சூரியன்
မရောက်သေးမရောက်ဒီတိုင်းလာတော့ကတော့ပြထားတယ်သူ့လေရွှေတကုံနေလမ်းဒီတိုင်းပဲပြထားတယ်
லோகத்தில்
அப்புறம் போ, நம்ம சிட்டிக்குள்ள கொஞ்சம் சுத்துவோம் காரில்.
அது பாப்பா என் வயசு.
அப்படியா?
அதை பார்க்கணும்.
பார்க்கணுங்க.
பாப்பாவுடைய அண்ணன் அந்தோணி இல்லை, துரைசாமி இல்லை.
இல்லை இல்லை, நாளைக்கு தான் காமிக்கிறேன். அந்த பக்கம் ஆங் சாங் குயின், ஆங் சாங் குயின் பேரு.
அது பேர் அவசாமி.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆங் சாங்.
நிறைய சாமி வச்சுருங்க. நல்ல வீட்டுக்கெல்லாம் பெருசு பெருசு. பர்மாலாம் பர்மா இந்தியா சரியில்லையே இப்போ.
ဟိုကဘုံမြတ်ထွန်းလမ်းအပေါ်ပလောက်
மாடி நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அங்கே LIC building தான் பெருசாக பேசுவாங்க மெட்ராஸில்.
ဟုတ်ကဲ့ဟုတ်ကဲ့
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
இங்கே காலையில் என்ன சாப்பிடுவீங்க?
இங்கே மொயிங்கா அத்தவங்க இங்கே பரமா.
அத்தை முருங்கை இனிப்பாக இருக்குமில்ல?
இனிப்பு இல்லை,
இல்லை இல்லை, அவ்வளோ இனிப்பு இல்லை மாமா.
இல்லை, இந்த வாழைத்தண்டு பொடிச்சு ஒரு இது பண்ணுறாங்க.
இனிப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்
வாழைத்தண்டு இது மொயிங்கா.
இல்லை, வாழைத்தண்டில் ஊற்றுவாங்க.
ஆமாம், வாழைத்தண்டு போட்டு இது குழம்பு மாதிரி போடுவாங்க.
ஆமாங்க.
நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம் இந்த மொயிங்கா.
ம்
இல்லை, நான் என்ன இல்லை, சர்மா நகரில் அதை கேள்விப்பட்டேன்.
இங்கே பரமா டெஸ்ட்.
ம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் மாமா, இங்கே நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
இல்லை, அத்தம் முருங்கை வந்து அடிக்க முடியாது.
ம்
இங்கே பர்மாவில் ஃபேமஸ்ஸு.
இந்தியா மாதிரி தான். இது மேலே நம்ம வீடு.
இது மாதிரியா?
இந்த இது மேலே.
நடுப்பிலாக்கா
இது வந்து லோவர் பிளாக் மாமா, லோவர் பிளாக்.
நோ நோ, இது மேலே பாருங்க.
லோவலில் தான் இருக்கு. நல்லா நல்லா மிலிட்ரி ஆட்சி இருந்ததுனால கொஞ்சம் ஒழுங்காக இருந்திருக்கு.
ம் ஆமாம்
நேவி இருந்ததுனால.
ஆமாம், நேவு நேவு.
நான் எங்கள் காலத்தில் வந்து ஊனு இருந்தாராம்.
ஆ மச்சான் இருந்து போகிற ஊர் டோப்பத்தில் பாருங்க,
ஊனு. ஆ, நான் டோவத்தில் தான் இருந்தேன்.
எல்லாம் மாறி போச்சு. இப்போ இந்த பக்கம்தான்.
பாப்பா எல்லாம் நாங்களாம் ஒரு இடத்துல இருந்தோம்.
ஆ ஆ ஒரு
இதான் பெட்ரோல் பங்க் கேட்டிங்களா இந்த மாதிரி?
ம், இப்படி தான் இருக்கும்.
ம்
இது டாக்ஸி மட்டுமோ?
இல்லை இல்லை, எல்லா வண்டியும் கிடைக்கும்.
ஆ.
இப்படி ரோடு அமைஞ்சிருக்கு இந்தியாவில் கிடையவே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில்.
பம்பை பக்கம் இருக்கும், டெல்லி பம்பை.
இதேமாரி ப்ராப்பராக யாரும் போக மாட்டாங்க.
ப்ராப்பராக கரெக்டாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, போகிறாங்க back to back.
நல்லா பண்ணுறாங்க.
ம்.
Anna Nagar கொஞ்சம் இருக்கும்,
ஆ
அண்ணா நகரோட இந்த சின்ன
அது கூட கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
பைக்கு
வாய்ப்பே இல்லை.
ம் பைக் இருந்தாலும்
இருந்தாலே டிராஃபிக் ஆகுது.
பைக்குங்க ரொம்ப.
பைக்கு ரொம்ப, ஆட்டோஸ் ரொம்ப.
இங்கே பைக்கு
இங்கே தான் எதுவுமே கிடையாது.
இங்கே ஓவர்டேக் கூட லேன் கரெக்டாக வச்சு இது பண்ணியிருக்காங்க.
பத்த முடியாது. ம்
அங்கெல்லாம் நினச்ச நேரத்தில் டபால்னு ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, அவ்வளோதான்.
இப்படி இப்படி வந்துடுறாங்க.
இங்கே அப்படி திருப்ப
வரக்கூடாது.
ஆ,
முடியாது,
நல்லா நல்லா மிலிட்ரி ஆட்சின்னு சொல்லி நல்லா மெயின்டைன் நல்லா பண்ணியிருக்கு.
இந்தியன் லைசன்ஸ் வச்சு ஓட்டலாமா?
இங்கேயா முடியாது,
முடியாது.
இங்கே இருந்து
ரூட்டே மாறுது இல்லை உங்களுக்கு, லெஃப்ட் ரைட்
ஆ.
ரூட்டு மாடு.
ஓ, இல்லை இல்லை, கார் ஓட்டுறது இந்தியன் லைசன்ஸ் வச்சு ஓட்டலாமாண்ணா?
முடியாது.
இல்லை, முடியாது.
இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருந்தால் ஓட்டலாம், அது
ஆஹா,
துபாயில் ஓட்டுறவங்க ஓட்டலாம்.
கூட அவங்க பிரச்சனை பண்ணாலும் பண்ணலாம்.
கற்றுக்க முடியுது.
ம்
ஃபஸ்ட்டு நம்ம அந்த சைடு போவோம், இப்போ இவங்க அந்த சைடு வராங்க, மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட்டாக வருது இல்லை.
இந்த ஸ்டைலு போ.
ம்
அதுவே அதே நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம்.
தெரியல.
நம்ம புதுசாக ஓட்டினாலே
ம்
தப்பாக ஓட்டுறது நமக்கு புதுசா? ஆ, கரெக்டாக ஓட்டினா தான் நமக்கு கஷ்டம்.
இப்போ போலீஸ் பிடிச்சி வச்சுப்பாங்க நம்மள. அதான் ஆர்மிக்காரங்க
ஆமாம்.
ராங்காக ரூட்டு போகிறீங்களான்னு கேட்பாங்க.
இல்லைங்க, நாங்கள் ரைட்டாக தாங்க போகிறோம் அப்படின்ட்டுலாம். இது எங்கள் ஊரில் ராங்கு, இங்கே தாங்க
இங்கே சண்டை போடுவாங்க,
ம்
ரைட்டு அப்படின்னு.
குடிச்சிட்டு ஓட்டுவாங்க.
இங்கே இதா?
இது ரோபம் பாலங்க. முறை இல்லை.
இல்லை, முதல்ல ஆறு
அது ஆமாம் ஆமாம்.
ஆறு. இது 2001ல கட்டினாங்க மாமா இந்த பிரிட்ஜு.
சம்மால வரும். கட்டும்போது நான் இருந்தேன்.
டோபம்.
இல்லை இல்லை, இது வந்து இல்லை, மாமா சொன்னது பழைய பிரிட்ஜு அந்த பக்கம்.
ஆ
இல்லை, புதுசு கட்டும்போது முடியல.
ஆ
ஜப்பானோ சைனாவோ கட்டினேன்.
ஆ ம்.
அந்த இருக்க இது பூரா ஆறு, கப்பல் போகும்.
ஆமாம், போகுது போகுது.
முதல் ஜப்பான் கட்டுற பாலம் அந்த பாலம்
அந்த இது புதுசு.
இது புதுசு.
இது புதுசு. இது மிலிட்ரிக்காரங்க கட்டினது
இது கட்டிக்கு
மச்சான் போன டைம்ல ஜப்பான் பாலம் அந்த பக்கம் இருக்கு.
2001ல.
ஜப்பான் பாலம்.
இது புதுசாக கட்டினதாக இருந்துச்சு. ஆனால்
இது மச்சான் போன டைம்ல இல்லை, கட்டலை.
கட்டல. இது வந்து 2001ல தான் கட்டினாங்க மாமா.
கட்டல.
இப்போ தான் இந்த மிலிட்டரி ஆட்சியில் தான் கட்டினேன்.
இப்போ கடந்தாச்சு, ஆளை கடந்துட்டான்.
ம்
நான் அந்த பக்கம் நடந்தே போயிருக்கேன்.
ம்
அந்த பக்கம் இங்கே நடந்து இப்போ இந்த பசுமந்தான் இல்லையா,
ஆமாம்.
ம் ஆமாம்
அங்கே அந்த வந்திருக்கேன்.
இந்த பக்கம் டோபம் மச்சான் எல்லாம்
இது டோம் பெருசாக இருக்குது.
ஆமாம்.
டோபம் மாறி எல்லாம் மாறி போச்சு மச்சான்.
அட, இது என்னடா குடிசையாக இருந்தது இப்படி இருக்கு.
குடிசை இப்போ குடிசை ரொம்ப கம்மி.
அட என்னடா,
இது டோபம்.
இந்த மாதிரி டோபத்தில் இடம் நான் பார்த்தே கிடையாது. இவ்வளோ பெரிய டவுன் ஆயிடுச்சு டோபம்.
பெருசா போச்சு.
அந்த கப்பல் கட்டுற செய்வாங்களே வந்து சாலை
தீம்போஜி மாமா, இங்கே இந்த ரைட் சைடில்,
ம்.
இந்த சைடே திம்போம்.
இந்த ரைட் சைடில் எல்லாமே தீம்போஜி கப்பல்காரங்க படிக்கிற இடம் எல்லாமே.
ஹலோ, இது டோபம் தான் மச்சான்.
இது டோம் மாதிரி தான் இருக்குப்பா.
டோபம் டோபம்.
இது மாறலை, அந்த வீடு தான் மாறி இருக்கு.
டோபம் மாறல. இது டோபம். மச்சான் இருந்த ஊர் இந்த ஊரு தான், இந்த கள்ளி தான். முறை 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 எங்க
முதல்ல
இந்த கள்ளியில தான்.
இது இதே டெவலப் ஆயிருக்கு வித்தியாசமாக.
உங்க அப்பா இருந்த ஊர் இந்த ஊர்
ஜன்னல் திறங்க,
ஆ.
ம்.
டோபம்.
ஜன்னல் திறப்பா.
இந்த கள்ளி தான் நீங்க முறை இருந்து
இது வீடு மாறி
எல்லாம் மாறி போச்சு மச்சான்.
ஆ.
போச்சு. நாங்கள் இருக்கும்போது பலகை வீடு, இப்போ கல் வீடு.
ஆமா. கல் வீடு.
இந்த இது நைட் பஜார் மாதிரி இருக்குது.
இந்த ஊரு தான் டோபம். எல்லாம் மாறி போச்சு.
டோம்ன்றது சொல்ல முடியாது. இப்போ டவுன் ஆகி போச்சு.
ஆமா, நம்ம ஞானி மாமா
ஞானி ஞானி எனக்கு மச்சான்.
மக வீடு இந்த வீடு தான்.
அந்த இது ஒரு கருத்த புள்ள இருக்குமே, குளோரி குளோரி
ஹலோ,
ஆமா ஆமா ஆமா.
இருக்கா?
ஓகே.
இருக்கு இருக்கு.
ရောက်ပြီ လာ ယူလိုက်မလား မ ဘုံမြန်ထွန်းလာမှာ
அது என் வயசு ஒன்றா படித்தோம்.
ஞானி வந்து எனக்கு மச்சான்.
အဲ အဲ့ဘယ်နိုင်တော့သွားမလဲကျွန်တော်အပြင်ရောက်နေလို့
இது எல்லாம் டோப்பு தான், மாறி போச்சு மச்சான்.
இது என்னடா இது?
အော်ဟုတ်ကဲ့ဟုတ်ကဲ့အဲ့ဒါကျွန်တော်ခဏညနေလောက်ပြန်လာခဲ့လိုက်မယ်နော်အချိန်ပြောင်း
இது டவுன், பெரிய டவுனில் இருக்கு.
கோயில் தெரியுமா முறை?
காளியம்மா கோயில் இருக்கு, அது எங்கே இருக்கு?
အဲ ကျွန်တော်လည်းမ ချင်းရ သေးဘူး ဟိုမှာချိန် ထားတာတော့ရှိတယ်နောက်မှ တော့ပြီးပြောပြ လိုက်မယ်လေနော် တခါတည်း ဟုတ်ကဲ့ဟုတ်ကဲ့
இந்த நம்ம ஆத்தாங்கடும் இப்போ போவோம். 1 minute.
இதுதான் இல்லை, இந்த இது பார்க்க முடியாது.
எல்லாம் மாறி போச்சு டோப்பு,
பெரிய ஃபாரின் மாதிரில இருக்கு.
பார்க்க முடியும்.
ஞானி வீடு இங்கே தான் இருக்குது. ஞானி மக, அது பேர் குளோரி.
மக
ஒன்றா படித்தோம்.
மக இல்லை, இறந்து போச்சு.
அட்டனன்ஸ் எழுதிட்ட கூட மறந்துருப்பாங்க.
அப்போ வந்து பேத்தியா?
அட்டனன்ஸ் எழுதி கூட மறந்துருப்பாங்க. நம்ம
மையன் ஞானி பேர் அங்கே பேத்தி தான் இருக்கு.
ஞானி மயன் ஒருத்தன் கோர்ட்டில் வேலை பார்க்குறான் திருச்சியில்.
நேற்று நீ சொன்னது சரியாது இல்லை, இப்போ எல்லாம் கிளியராக வருது.
இது நம்ம ஆளுங்க தான்.
இப்போ புரியுது, அப்போ புரியல, இப்போ புரியுது.
அப்படியா?
இந்த ஊரில் எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
இங்கே
நம்ம இஷ்டம் தான்.
ஏய் பில்லா
ஃபுல்லாக எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
ஏதாவது பர்மாவும் தமிழும் தெரியும்.
ம் சரி.
ஆமா பழக்கா வீடு சொன்னீங்களே, இந்த மாதிரி ஒரு சில வீடு தான் இருக்கு. இங்க இங்க ரைட்ல பாருங்க.
இந்த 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 பலா வீடு
ரைட்லையா?
இந்த இது
முறை இருந்த வீடு மாதிரி இதுங்க
இது மாறிடுச்சு.
மாறி போச்சு.
இந்த மாதிரி பில்டிங்கு
இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் மாறிடுச்சு.
நல்லா கட்டி கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டு.
இல்லை நம்ம விருப்பப்பட்டு கிடையாது, நம்ம இஷ்டம் தான். ஹலோ,
இந்த லேண்ட் வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா பாதி அவங்க அவங்க வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், பாதி நம்மளுக்கு கொடுக்கும்.
லாகினா.
ஓ, ஜாயிண்ட் வெஞ்சர் மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு.
ஒரு சைடு ஒரு சைடு. ஆ
அதான் டெவலப் ஆயிடுச்சு. மிலிட்ரி ஆட்சியிலே டெவலப் ஆயிருக்கு.
ம்
அந்த பில்டிங்கெல்லாம் பார்க்கவே முடியாது இப்போ ரோட்டு.
வீடு இந்த கோயில் மச்ச முதல்ல சின்ன கோயில்.
இது காளியம்மா கோயில், வேறு கோயில்.
காரிமா கோயில் மாமா.
காளிமா கோயில்.
இதா
ம் மாமா சொன்னீங்களே, இங்க தான் இங்க படகு எடுக்கிறது. இங்க பாருங்க மாமா, ரைட்ல பாருங்க.
இந்த வீடு இந்த கோயிலுக்குள்ளெல்லாம் சாமி கும்பிட்டுருக்கேன்.
ம் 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 ம்
இந்த கோயில் நான் இப்போ நான் தான் தலைவர். நாங்கள் தான் கட்டணும் இந்த கோயில்.
இதை அப்போ சின்ன கோயிலாக இருந்துச்சு.
சின்ன கோயில்.
இதுக்கு நேராக போனால் ஆறு வரும்.
இந்த ஆறு.
அள்ளியும் இல்லை அந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஃபோன். ஆமா.
இது தாண்டினா பேர்.